ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அருமையான யோக அமைப்புகள் இப்போது இருக்குதுங்க. மாதம் முழுவதும் ராசிநாதன் மிக வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறார். உச்சம் என்கின்ற பரிவர்த்தனை என்கின்ற அமைப்பு குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் 4ஆம் அதிபதி மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் 12ஆம் இடத்துல மறையக்கூடிய தன்மை. சூரியன் உச்சமாகிறார். தந்தை வழி நன்மைகள், தந்தை அமைப்புகள் எல்லாத்துலேயுமே இப்போ கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்புகள் உண்டு. குறிப்பாக சொல்லப்போனால் இதுவரைக்கும் அப்பா சொந்த சொத்துக்களில் கொஞ்சம் அனுபவிக்க முடியாத நிலைமைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் பூர்வீக அமைப்புகள், அப்பா தந்த சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு தெளிவாக இருக்கிறது. இதில் இந்த மாதம் ஒரு முக்கியமான பலனை சொல்லணும். என்ன முக்கியமான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக தெளிவாக ஒரு பலனை சொல்லலாம். அதாவது வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு போய் சம்பாதிக்கணும், படிக்க போகணும், வேலைக்கு போகணும். 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உச்சமாக இருப்பது மாதத்தின் பிற்பகுதியில் அமைகிறது. அப்போ கல்வி வேலை படிக்க போகணும்ட்டு மேற்கு நாடுகள், கிழக்கு நாடுகள், இந்த மாதிரியான ஆஸ்திரேலியா மாதிரி அமெரிக்கா மாதிரி நாடுகளுக்கு படிக்க போகணும்னு நினைக்கக்கூடிய இளைய பருவ ரிஷபராசிக்காரர்களுக்கு அதற்கான எண்ணங்கள் பலிக்கக்கூடிய தன்மைகள் நன்றாக உண்டு. 7ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் குரு பகவான் வலுத்து பார்ப்பதால் காதல் நிறைவேறக்கூடிய அமைப்பு, திருமணம் நிறைவேறக்கூடிய அமைப்புன்னு ஒரு சில அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் தாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ராசிநாதன் மாதம் முழுவதும் நீச்சமாக இருப்பதும் மாதத்தின் 20ஆம் தேதிக்கு பிறகு 3ஆம் இடத்துல செவ்வாய் வலிமையான, அதாவது நீச்சத்தில் இருந்தாலும் கூட ஒரு நிலையில் நல்லா இருக்கிறார். பொதுவாக பாவர்கள் 3ஆம் இடத்துல வலுவாக இருப்பது என்பது ஒரு மனோதைரியம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 20ஆம் தேதிக்கு பிறகு தம்பி தங்கிகளால் ஏதேனும் ஒரு நிலையில் நல்லவைகள் நடக்கும். அவர்களுக்கு நீங்கள் உதவுவது அல்லது உங்களுக்கு அவர்கள் உதவுவது என்பது போன்ற ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு தாங்க இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இருக்குது. பெண்களால் கூட இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு சோகங்கள் அனைத்தும் சுகங்களாக மாறக்கூடிய தன்மை, பெண்பலி உறவுகள்னு சொல்லப்படக்கூடிய சித்தப்பா பெரியப்பா மக்கள், அத்தைமார்கள் போன்றவர்கள்ட்ட நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு என நல்ல நிலைமைகள், முழுமையாக நல்ல அமைப்புகள், மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மை, வேலை மாற்றம் இருந்தாலும் கூட அவைகள் நல்ல விதமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இப்பொழுது இந்த மாதம் ஏப்ரல் மாதம். ஆகவே பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இல்லாத மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த ஏப்ரல் மாதம்.
ரிஷபராசி சுக்கிரனுக்கு அதிபதியான ராசிங்க. நீங்கள் பேரழகு உடையவங்க, ஞானம் உடையவங்க, கல்வி உடையவங்க, வீடையும் ஆளணும் நாடையும் ஆளுன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள்லாம் உங்களுக்கு நிறையாவே இருக்கும். பொதுவாக இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கார். 2024லேருந்து 25 வரைக்கும் தடப்பட்ட சுபகாரியங்கள், படிப்பு, படிப்புக்கேற்ற வேலை, கல்யாணம், இப்படி சுபகாரியங்கள் தடப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு கட்ட காலத்து வயசுக்கு மேலே ஒரு 25 27 வயசு வரைக்கும் ராகு தசைகள்லாம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா இருந்திருக்கும். அதனால உங்கள் திருமணங்கள் தடைபடும். ரிஷபராசிக்காரங்க காதல் கதல் பண்ணிங்கன்னா நிற்காது, அது ஒரு தடையாகவே போய்கிட்டு இருக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. இருந்திருந்தாலும் ரிஷபராசி இருக்க வேண்டிய பெண்கள் உச்ச நிலை அடைய போகிறீங்க.
தான் கணவன் மனைவி பிள்ளைங்களோட அரசனைஞ்சு வாழ்ந்து உலக புகழ் பெறக்கூடிய தன்மைகள் நிறையாவே வரக்கூடிய நேரம் ரிஷபராசிக்கு தான் உண்டு. நிறைய இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து ஏசி காற்று இருக்க வேண்டிய ஷோரூம்ஸு, புக் ஸ்டாலு, துணிக்கடைங்க, ஜுவல்லரி மார்ட்ஸு, இப்படியாப்பட்ட ஒரு கடையில் வியாபாரம் பண்ணுறவங்களாகவும் இருக்கலாம், அந்த ஓனராகவும் இருக்கலாம். அதனால் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறனால உங்களுக்கும் தான் யா யோகம். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டு. அந்த குரு கடாட்சியம் உங்களுக்கு இருப்பது. நல்லா படிக்கிற குழந்தைங்க, நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, டாக்டரு, அட்வொகேட்டு, இப்படி கலைத்துறை, இந்த மாதிரி பிரகாசிக்குன்னு சொல்லக்கூடிய குழந்தைங்க இந்த 2025 யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். படிக்காத மக்கு கூட படித்து பாஸ் ஆகிடும். அந்த திறன், குருனா படிப்பு, அந்த திறன் வந்து உங்களுக்கு அதிகமாக வரப்போகுது. நிறைய பேர் படிப்பீங்க, படித்ததுக்கு உண்டான வேலைகள் கிடைக்கும். இப்படியாப்பட்ட தருணம் ரிஷபராசிக்கு இருக்குது. இருந்தாலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி வருது. அதனால் மாற்றங்களே ஏற்படக்கூடிய ஒரு தருணம் வரப்போகுது. என்னடா இது பிரச்சனையாக இருக்குது, நாகதோஷத்தினால பிரச்சனை, அந்த தோஷம் இப்படி சொல்கிறேன், அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. குரு பார்த்தா கோடி நன்மை உண்டு. எல்லாமே இந்த 2026க்குள்ளே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது. உங்கள் முன்னோரை நீங்கள் நினைக்கணும், உங்கள் வீட்டு குலதெய்வத்தை நினைக்கணும். எவ்ரி வெள்ளிக்கிழமை காலைல 10:30 12 ராகு காலத்தில் உங்கள் முன்னோரை நினச்சி வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. நிறையா பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாமல் இந்த காதல்னு சொல்லக்கூடிய மோதலில் இருப்பீங்க. கொஞ்சம் அவாய்ட் பண்ணி படித்து சித்தரோடைய அமைப்பு பிடிச்சிக்குங்க. ரிஷபராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா இருதாரத்து தோஷமே உடைய ஒரு ஜாதகம் பெண்கள் தான். பெண்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஏமாற்றம் வரக்கூடாது. இருந்தாலும் ஏமாற்றம் ஆயிட்டிங்கன்னா கூட ரெண்டாவது ஒரு தாரம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது இந்த 2025. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள், லைஃப்பை ரசித்து ருசித்து வாழுங்க. ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு நாளும் உகந்த நாளாக தனக்க பாவிச்சுக்குங்க. அதான் சொல்கிறேன், சாத்துக்குடி எப்படி சாப்பிடுவோம், உரிச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நேரத்தை காலத்தை வீணடிக்காதீங்க. படிங்க, 4 பேருக்கு நல்லது செய்யுங்க. படித்ததுக்கு உண்டான வேலையும் கிடைக்க போகுது. சுபகாரியங்கள் தடைப்பட்டதெல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் 100% ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தன்மை உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் இப்போ இருக்குது. தாயி தகப்பன் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியோடைய அரவணைச்சு வாழ்ந்து வந்தீங்கன்னா நீங்கள் யோகக்காரு. உங்கள் கோபத்தை கொஞ்சம் குறைச்சி தான் நீங்கள் இருக்கணும். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். நீங்கள் கோபக்காரு, தனிமையே இருக்கணும், எல்லாமே தனியாக கிடைக்கணும். எப்போ வேணால் பசிக்கும், எப்போ வேணால் திடீர்னு புஷ்ஷுன்னு கோபம் வரும். ஏன் அந்த கோபம் வந்துடுதுன்னா உங்கள் ஜாதகத்தில் ராகுன்னு ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட கால சின்ன வயசில் வந்துட்டு போகும். அதுக்கப்புறம் தெளிவான அமைப்பு வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. ரிஷபராசி இருக்க வேண்டிய பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஒரு 35, 45, 40, 45 வயசுக்கு உங்களுக்கு குருதசை ஒன்று வரும். அந்த குருதசையில் காசு பணம் நிறைய வரனால கணவனை மதிக்காமல் இருக்கக்கூடாது. கணவனோட அனுசரித்து அன்போட பண்போட வாழ்ந்துக்கிட்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு தான் குரு பகவானுடைய அமைப்பும் குரு தசையும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தருணம் 100க்கு 100 உண்டு. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சுக்கிர பகவான். டைம் கிடைச்சா மாங்காடு காமாட்சியம்மன் கோயிலுக்கு போங்க, அது பின்னாடி சுக்கரேஸ்வர பகவான் கோயிலுக்கு போங்க. இல்லைன்னா ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோவை வாங்கி வீட்டில் வச்சு 10:30 12 ராகு காலத்தில் அந்த அம்மனை வழிபட்டு வந்தாலும் இந்த 2025 நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. உண்மையாலுமே சொல்லப்போனால் ரிஷபராசிக்கு யோகந்தான். சொல்லுவாங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறீங்கன்னு. ஏதோ உங்கள் தேவைக்கு சம்பாரிச்சுக்குவீங்க. உங்களுடைய நேரங்காலங்கள் நல்லா இருக்கிறதுனால இந்த 2025 ஏப்ரல் மாதம் உங்களுக்கு மாற்றம்தான் கிடைக்க போகுது. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். சிவாய நம.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் இவங்களுக்கு இருக்க போகுது அப்படின்றத இந்த மாதத்துல இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு முதல்ல இந்த மாதத்துல என்னென்ன கிரக அடைவுகள் இருக்கு, இந்த ரிஷப ராசி அன்பர்களின் அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதல்ல கிரக அடைவுகள் பார்க்கும்போது உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான், இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான், ஐந்தாம் இடத்துல கேது பகவான், உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு இந்த மாதிரியான 5 கிரகங்களின், புதனும் அங்கதான் இருக்கு, 5 கிரகங்களின் சேர்க்கை அந்த 11ஆம் இடத்துல. 12ஆம் இடத்துல மாதத்தின் முதல் நாள்ல அந்த சந்திரன் பயிற்சியாகி வர்றார். இந்த மாதிரியாக தான் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுது. இந்த மாதத்துல இரண்டே இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் மட்டும்தான். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மாதத்தின் முற்பகுதியிலேயே, அதாவது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதியிலேயே கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் இடத்திற்கு உங்களுடைய ராசிக்கு உபஜயஸ்தானமான அந்த மூன்றாம் இடத்துல பயிற்சி ஆகிறார். பயிற்சி ஆகக்கூடியவர் எந்த மாதிரியான பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது நீச்சமா இருக்கிறார். அந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா கடக ராசியில நீச்சம் பெற்று இருக்கிறார். அதனால வலுவிழக்கிறார். உங்களுடைய விரயஸ்தானாதிபதியே இந்த காலகட்டத்துல விரயஸ்தானாதிபதியும் களத்திர ஸ்தானாதிபதியும் இந்த காலகட்டத்துல ஏப்ரல் மாதத்துல வலுவிழக்கிறார். இதனால இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்து இன்னொரு கிரகங்களின் பெயர்ச்சி என்னன்னு பார்க்கும்போது சூரியன் ஆகப்பட்டவர் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அந்த மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் வருகிறார். இந்த மேஷ ராசியில சூரியன் உச்சம் பெற்று வர்றார். இந்த உச்சம் பெறும்போது எந்த மாதிரியா இருக்கும்? ஏப்ரல் மாதம் சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கும். எப்படி வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு அப்படின்ற போதுதான் அந்த சூரியன் உச்சமாகிறதுனால இந்த ராசியில வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய 12ஆம் இடத்துல சூரியன் உச்சம் பெறார். அந்த 12ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய அந்த சூரியன் யாருன்னு பார்க்கும்போது உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி, அதாவது சுகஸ்தானாதிபதி, மாத்ருஸ்தானாதிபதி அந்த 12ஆம் இடத்துல உச்சம் பெறார். அதனால நீங்க இந்த காலகட்டத்துல வீடு வாங்கக்கூடிய சில செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விரய செலவுகள் ரொம்ப தாம் தூம்னு நம்மளுடைய சமுதாயத்துல நம்ம தான் பெரிய அளவுல வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மேற்கண்ட பார்வையின் மூலமாக, அதாவது நல்ல ஒரு வசதி வாய்ப்போட இருக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையில இந்த மாதிரியான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நேரம். என்ன செஞ்சாலும் சரி உங்களால இந்த காலகட்டத்துல அந்த செலவை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இந்த காலகட்டம் நீங்க வீடு ரெனோவேஷனுக்கு எடுத்துக்கிட்டீங்க, உங்களுடைய பழைய வீடை புதுப்பிக்கணுமோ, இல்ல ஒரு இடத்துல அம்மா அப்பா வீடு இருக்கு, பெற்றோர்கள் வீடு இருக்கு, அதாவது பூர்வீக வீடு இருக்கு, அதை நம்ம ரெனோவேட் பண்ணணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தாராளமாக அதை எடுக்கலாம். ஆனா எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாமே வரும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். ரெனோவேஷன் பண்ற இடத்துல எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால நீங்க இந்த ரெனோவேஷன் ஒர்க்கு இல்ல வீடு கட்டுறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து திட்டமிட்டு இந்த காலகட்டத்துல செஞ்சீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்ற போது, இந்த காலகட்டத்துல சர்ப்ப கிரகங்களான அந்த ராகு கேதுகளின் பிடியில தான் எல்லா கிரகங்களுமே மாட்டிக்கிட்டு இருக்குது. இந்த மீன ராசியில 5 கிரகங்களின் சேர்க்கை, கேது ராசி, கேது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து செவ்வாயும் குருவும் மாட்டிட்டு இருக்கிறாரு. இதனால இந்த சர்ப்ப கிரகங்களுக்கு நடுவுல இந்த காலகட்டம் இருக்கிறதுனால மிக பெரிய அளவுல எல்லா தாக்கங்களும், அதாவது நமக்கு நன்மையே வந்தாலும் அந்த நன்மையில சிறு சிறு அந்த ஒரு பின்னடைவுகளை எல்லா ராசி அன்பர்களுமே சந்திப்பீங்க. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏதாவது பின்னடைவுகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த குடும்ப ஸ்தானாதிபதி முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி பரிவர்த்தனை ஆகிறாரு. அதனால உங்களுக்கு உண்டான நன்மைகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் பண்ணாவிட்டாலும் உங்களுக்கு உண்டான நன்மைகள், நீங்க வர வேண்டிய பண காசு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அதுல விரய செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். பணம் வருது அப்படின்னு தெரிஞ்சாலே அதுக்கு பின்னாடியே நிறைய ஒரு செலவுகளை நீங்க ஆக்கிரமிச்சு வச்சிருப்பீங்க. அந்த மாதிரிதான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா கடந்த ஒரு வருடமாக நிறைய ஒரு இழப்புகளை சந்தித்ததுனால இப்பதான் ஒரு மார்ச் மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அதுல இருந்து ரிலாக்ஸ் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
திடீர் பண வரவுகளும் இந்த காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும் உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி, இப்படி எல்லா அமைப்புகளுமே அந்த 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பண வரவுகள், திடீர் யோகங்களும், சில பேருக்கு வேலையே கிடைக்காம ஒரு 5 வருஷமா நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதம் அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக சில அமைப்புகள் நல்ல, அதாவது சர்ப்ப கிரகங்களின் நடுவுல இருந்தா கூட இந்த அமைப்புகள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு ஷிஃப்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அடுத்து பாத்தீங்கன்னா அதனால ஒரு டெவலப்மெண்ட், குடும்பத்துல இருக்கிறவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பண வருமானம், இந்த மாதிரி எல்லாம் அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க கடந்த காலகட்டத்துல ஒரு சண்டை போட்டிருந்தாலும், குடும்பத்தின் நன்மைக்காக நீங்க சண்டை போட்டிருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்போ அதற்குண்டான ஒரு அமைப்புகள் ஒரு நல்ல விதமாக மாற்றம் பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். கடந்த காலத்துல நீங்க கணவன் மனைவியிடையே சண்டை வந்திருக்கலாம். நான் மட்டும்தான் சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், இதனால நம்ம சிக்கனமா செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சில வாக்குவாதங்கள், யதார்த்தமான ஒரு வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கலாம். அதே வாக்குவாதங்கள் இப்போ உங்க மனைவி உங்களுக்காக சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுவதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது சும்மாவே இருக்கும்போது ஏதாவது ஒரு பணவரவுகள் வந்தா நமக்கு என்ன கசகவா செய்து, அதெல்லாம் கசக்கவே கசக்காது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. குடும்பத்தின் மேன்மைக்காக அதிகப்படியான செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டுல வேலை செய்கின்றவர்களுக்கு, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல அந்த சூரியன் உச்சம் பெறதுனால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு டபுள் மடங்காக விரைவாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. விசா கேன்சலேஷன் ஆச்சுன்னா உடனே அது உங்களுக்கு அந்த விசா கேன்சலேஷன் எல்லாமே ரெக்கவர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைம். அடுத்து விசாவே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு அந்த விசாக்கு உண்டான அமைப்புகள் கூடி வருவதற்கு உண்டான ஒரு டைமா இருக்கும். வெளிநாட்டுல வேலை விசா எல்லாம் வச்சிருக்கேன், வெளிநாட்டுல வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு அதற்குண்டான ஒரு அமைப்புகளும் கூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. குரு பரிவர்த்தனை ஆகிறதுனால உங்க கையில பண புழக்கங்கள் அதிகமாகும். அந்த பண புழக்கங்களை ரொம்ப திட்டமிட்டு செலவு செய்யுங்க. தேவையில்லாத விரய செலவுகளுக்கு ஆளாக்காதீங்க. தொழில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்த முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வாங்க ரிஷபராசி என்பர்கள். அந்த தொழில இருக்கக்கூடிய மாற்றம் தான் இந்த காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கட்டத்துல நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் செய்றீங்களோ அது எல்லாமே இந்த ஒரு 1.5 வருடத்திற்கு உண்டான ஒரு மாற்று அமைப்புகளை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதாவது அரசாங்க உத்தியோகமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வேலையில இருந்தாலும் சரி, இங்கேயே வெளியூர்ல வேலையில இந்தியாலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய 6ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை அமைப்புகள் மூலமாக ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுது. அதிகப்படியான வருமானம், வருமானத்துல ஒரு பதவி ப்ரமோஷன், இது எல்லாமே கூடி வருவதற்குண்டான ஒரு டைமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்கள் இதெல்லாம் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் இந்த புதிய ஆண்டின் வரவு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக இருக்கும். எப்படி அற்புதமாக இருக்கும் என்றால், கேட்ட இடத்துல பணம் வரும், நினச்சபடி வரும், கேட்டதுபடி வரும். கேட்டதுபடி நினச்சபடி வந்தாலும் அதற்கு ஏற்ற செலவுகளும் இருக்கும். அந்த செலவுக்கு இந்த வர செலவு பணம் அதற்கு செலவாகிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு பேர் தான் பெருமை உள்ளதாக இருக்கும். இப்பொழுது உடல்நிலை பாதிப்புக்கு கூட இந்த நேரம் உங்களை அழைச்சிட்டு போகும். ஆகையினால உடல்நிலை பாதிப்பு வராத இருப்பதற்கு தான் வந்த காசு செலவாகுதுன்னு நினச்சிக்கணும். வந்தது போயிடுச்சேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது மீண்டும் மீண்டும் வரும். ஆனால் இப்போ வருவது செலவாக தான் இருக்கும். அதிகப்படியான மருத்துவ செலவு இல்லாமல் இருந்தால் அதுவே நாம் கொடுத்து வைத்தன நம்ம நினச்சிக்கணும். அது தற்காலிகமாக இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கும். சில எதிர்பாராத விதமாக புதிய புதிய விஷயங்களில், பண வரவுக்கான விஷயங்களில், தொழிலில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்கிற ஒரு அற்புதமான நேரம் இப்போ உங்களை சார்ந்து வருது. இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களை அன்பாலும் அறிவாலையும் உங்களை அரவணைத்து கொண்டால் அவர்களோடு மிக இன்பமாகவும் மிக அற்புதமாகவும் இருப்பீங்க. இல்லைன்னா உங்களை நீங்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கௌரவ நிலைக்காக தன்னை ஒதுக்கி அதிலேருந்து என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தன்னை ஒரு மாதிரி ரிசர்வ் டைப்பில் கொண்டு போவீங்க. அது வேண்டாம். ஏன்னு கேட்டால் ஒரு சில காரியங்கள் சில நேரங்களில் நமக்கு இயற்கையாக வந்தாலும் கூட இது வேணும் வேண்டான்னு நினைக்கிற நம்ம தன்மையை பொறுத்து அந்த இடத்துல தீங்கு அதிகம் வராத நல்லதாக மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆகையினால் நம்ம போய் வண்டியில் ஏறினால்தானே நம்ம டிக்கெட் எடுக்கணும். நம்ம அந்த வண்டியிலே ஏறல கீழே நிற்கிறோம்னா டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போது ஒரு வார்த்தை அங்கே பிறக்கிறதென்றால் சம்பந்தமே சம்பந்தம் இல்லாத வார்த்தையாக பிறக்கும். ஆனால் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறதுனால பஸ் டிக்கெட்டு எவ்வளோன்னு கேட்டு அதுக்கு ஒரு வாக்குவாதம் நடந்து அதனால் ஒரு பிரச்சனை வந்து கடைசியில் பார்த்தா இவனும் வண்டியில் ஏற பாடில்லை, அந்த வண்டியும் வந்த பாடில்லை. ஆனால் பிரச்சனை ஒன்று ஒன்று வரும்ல. அது போல தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். ஆகையினால் தேவையற்ற வாய் கொடுக்காம பக்குவமாக நடந்து கொண்டால் ஜென்மராமர் வனத்திலே என்று சொல்லக்கூடிய அந்த சிரசில் இருக்கிற அந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா இழுத்து வம்பளை விட்டு விடுவார். அவர் எட்டுக்குடையவர். சின்ன வார்த்தை பெருசாகி அது பெருசாக போயிட்டே இருக்கும். அதனால் எதையும் இன்னொன்றை ஒப்பிட்டு நீங்கள் பதில் சொல்லாதீங்க. தேவைப்பட்டால் மட்டும் பேசுங்க, இல்லாட்டினா உங்கள் பேச்சு உங்களை பிடிச்சி வம்பளை இழுத்து விட்டுரும். ஆகையினால் இந்த மாதம் ரிஷபராசி நேயர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். அதுவும் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அவங்க யார் ரூபத்திலையா வந்து உங்களுக்கு நல்லது செய்ய தான் வருவாங்க. ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த அலட்சிய குணம் என்ன பண்ணிடும்னா நல்லவங்களையும் கெட்டவங்களாக காட்டி கொடுத்துரும். அப்படி காட்டி கொடுப்பதுனால நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, நல்லது கெட்டது தெரியாத ஏதோ ஒரு சிறு வார்த்தை நம்ம அறியாத வந்தால் கூட அந்த இடத்துக்கு அது ஒரு பெரிய வார்த்தையாக மாறி உங்களை வம்பில் இழுத்து விட்டுவிடும். ஆகையினால் மிக கவனமாக இருங்க. அந்த வாக்குக்கூடிய புதன் பகவான் இன்னைக்கு போகிற நிலை அப்படி. ஆகையினால்தான் ரொம்ப நட்பாக வந்து உறவாடுறாங்களே, நமக்கு தெரிஞ்சவங்க தானே, ஒரு வழிகாட்டுவோன்னு சொல்லிட்டு யாருக்கும் வழிகாட்டிடாதீங்க. ஏன்னு கேட்டால் அவங்க தான் சொன்னாங்க, இவங்களால தான் நான் இந்த மாதிரி ஆனேன் சொல்லிட்டு அவங்க அறியாமையில் செஞ்ச தவற உங்கள் தலையில் போட்டுருவாங்க. ஆகையினால் நீங்கள் அவங்கள்ட்ட மாட்டாத இருக்கணும்னா நீங்கள் உங்களை பிறர்கிட்ட சிக்க வைக்காமல் வாக்கு மூலமாக நீங்கள் அடக்கி அமைதியாக நீங்கள் பயணித்தால் இந்த ரிஷபராசி நேயர்கள் இந்த மாதம் மிகவும் சிறப்பாக போதுமான வசதியோடு வாழ்வதற்கான அறிகுறிகளும் ஒரு தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தி ஆகும் அளவிற்கு நடக்கும். ஆகையினால் நீங்கள் இந்த புத்தாண்டு பலனை மிகவும் சிறப்பாக எடுத்து செல்வதற்கு அருகாமையில் இருக்க அம்மன் கோவில்களுக்கு சென்று அந்த நீர்மோர்னு சொல்லுவாங்க, அந்த நீர்மோர் கொடுங்க.
உங்களுக்கு செல்வாக்கு பெருக்கும். இந்த சித்திரையில் வந்து ரிஷபராசி நேயர்கள் நீர் மோர் கொடுத்தால், அந்த மோரில் தண்ணீர் விட்டு அதை வந்து தாளித்து அதில் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு நீங்கள் அது நல்ல தாகத்தில் வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அக்னி தோஷம் என்பது நகர்ந்து உங்களுக்கு அற்புதமான அப்படியே எதிர்விசையாக மாறி உங்களை உயர்த்தி கொண்டு வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த மாதத்தை கடத்தி கொண்டு வாங்க. உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பளவாணன். நன்றி.